இன்றைக்கி வந்து அகெயின் ஒரு க்ளீனிங் vlog. இதுக்கு முன்னாடி ஒரு க்ளீனிங் vlog போட்டிருக்கேன். இது வந்து ஃபுல் டீப் க்ளீன் பண்ண போகிறேன் ஹோல் ஹவுஸையும். ஏன்னா நாங்கள் 2 நாள் வந்து வீட்டில் இல்லை, நைட்டு மட்டும் வந்துட்டு வந்துட்டு வெளியே சுற்றினோம். ஸோ நல்லா வீடெல்லாம் அழுக்காயிட்டு நான் வீடு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் இப்போது. அதுக்கப்புறம் உள்ளதையும் ஆஃப்டரையும் காட்டுறேன். இதுதான் வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே இருக்கிற பாத்வே. இங்கே வந்து ஃபுல்லாக பாப்பாவோட விளையாட்டு பொருட்கள், அதுக்கப்புறம் அட்டைப்பெட்டிகள் கிடக்கு. இந்த ரூம்லேயும் அட்டைப்பெட்டி தான் அதிகமான குப்பையே இங்கே. இந்த மூணும் என்னென்னா இந்த வாரம் ஃபுல்லாக போட போகிற குப்பைகள். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குப்பை. அதுக்கப்புறம் இந்த பெட்டிகளும் இந்த சைடும் நிறையா இருக்குது, இதையும் க்ளீன் பண்ணணும். அப்புறம் அந்த ஷெல்ஃப்ஸு க்ளீன் பண்ணணும், டேபிள் க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் இங்கே வந்திங்கன்னா இந்த பாத்ரூமில் வந்து இந்த ஷெல்ஃப் இருக்கிற இடத்த மட்டும் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணி முடிக்கணும். இங்கே வந்து இப்போ ரொம்ப ஹாட்டான கிளைமேட்டு. ஸோ வந்து நல்லா கொண்டை போட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப வேர்க்குது, அதனால கொண்டை போட்டுட்டு கொஞ்சம் ஃபேனையும் கையில் எடுத்து வச்சுக்கிட்டோம். ஸோ கொஞ்சம் காற்று வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஊரில் வந்து சீலிங் ஃபேன்லாம் கிடையாது. பாருங்கள், பாப்பா கூட கையில் ஹேண்ட் ஃபேன் வச்சுருக்கா. ஸோ இதை வச்சு தான் யூஸ் பண்ணுறோம். பாப்பாவுக்கு வந்து இப்போ ஸ்க்ரீன் டைம். ஸோ அவள் முடிக்கிறதுக்குள்ளே நானும் வேலை செஞ்சு முடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஷெல்ஃபு, இந்த விண்டோ கூடவே வர்ற இந்த ஷெல்ஃபை தான் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ண போகிறேன். இதில் வந்து என்ன திங்ஸ்லாம் இருக்குன்னா மோஸ்ட்லி இந்த பில்லு, அதுக்கப்புறம் சார்ஜரு, கையில் எது கிடைக்குதோ அதெல்லாம் இந்த இடத்துல தான் மோஸ்ட்லி இருக்கும். மோஸ்ட்லி என் ஹஸ்பண்ட் தான் இந்த ரூமில் இருப்பாங்க. ஸோ அவங்களோட பொருட்கள் தான் ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த இதுதான் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ண போகிறேன். அண்ட் ஆல்சோ கொஞ்சம் எல்லாமே அங்கே இருக்க வேண்டிய பொருட்கள் தான், ஆனால் அது அந்தந்த இடத்துல இருக்காது. ஸோ கொஞ்சம் அரேஞ்ச் பண்ண போகிறேன். என் வீடியோஸை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நிறைய இது மாதிரி வீடியோஸ் போடுவேன். கொஞ்சம் ஓல்டு பில்ஸ்லாம் இருந்து அதில் எதை தூர போடணும், எதை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரில. ஸோ அதை எல்லாத்தையும் ஒரு அட்டைப்பெட்டியில் வச்சு நான் வந்து மேலே தூக்கி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் என் ஹஸ்பண்ட் எடுத்து மீதியே பண்ணலான்னு. அப்படியே இருக்கும்போது பாப்பா வந்து எனக்கு பலூன் ஊதி கொடு அப்படின்னு கேட்டா. ஸோ பலூன் ஊதி கொடுத்தாச்சு. இந்த ஜன்னலில் போட்டிருக்க கர்டன் வந்து இந்த வீட்டுக்கு வரும்போதே ஆல்ரெடி இந்த இது ஆஃபீஸ்லேருந்து போட்டு கொடுத்தது. ஸோ இதை வந்து நான் ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு புதுசாக வாங்கி போடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதை எடுத்து கழட்டி மடிச்சிட்டேன். டேபிள் வந்து ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. என்னென்னா இதில் வந்து இந்த ஃப்ரேம்ஸ் எல்லாம் வந்து வேறு வேலை இருக்கும்போது போயிடும். இதில் டாக்குமெண்ட்ஸு, இதில் வந்து இந்த சார்ஜர் அண்ட் அதர் ஐட்டம்ஸ், இது பேர் என்ன, அயன் பாக்ஸ், அதுக்கப்புறம் இதில் டூல்ஸ், இந்த மாதிரி வச்சு. இந்த ஊசி நூல் டப்பா இருக்குல்ல, இந்த டப்பாலாம் நான் வந்து 200 எண்ணுக்கு வாங்கினேன். இங்கே வந்து 200 எண்ணா ரொம்ப கம்மி.
இதை முடிச்சாச்சு.
நம்ம
இப்போ இந்த இதை க்ளீன் பண்ண போகிறேன். இதில் எல்லாமே தேவையில்லாத ஐட்டம்ஸ் தான் இருக்குது. இதெல்லாம் ஓரளவுக்கு ஒதுங்க வச்சாலே வேலை முடிஞ்சிடும்.
இந்த டேபிள் அண்ட் ஷெல்ஃப்ஸ் வந்து க்ளீனாக இருக்கணும் அப்படின்னா டே டு டே நம்ம கையில் இருக்கிற பொருளை அந்தந்த இடத்துல வச்சாலே போதும். ஆனாலும் என்னாலேயும் நானே ரொம்ப வந்து கரெக்டாக வைக்க மாட்டேன். ஸோ என் ஹஸ்பண்டும் அப்படி தான், பாப்பாவும் அப்படி தான். ஸோ ஃபுல்லாக எப்போவுமே அழுக்காகவே இருக்கும். ஸோ அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கணும்.
ஸோ இந்த டேபிளை வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ரூமை க்ளீன் பண்ண வேண்டியதான்.
நான் சொன்னேன்ல கபோர்டு குப்பை தான் இந்த ரூமில் அதிகம் அப்படின்ட்டு. இந்த ஊரில் வந்து கபோர்டெல்லாம் எப்படி டிஸ்போஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கிழிச்சு போட்டு அதுக்கப்புறம் அதை வந்து அந்த டேக்கான கவரில் வச்சு உள்ளே போடணும். ஸோ நான் இன்றைக்கி வந்து இது எல்லாத்தையும் கிழிச்சு போட்டுட்டேன் இப்போ உட்காந்து. இதுதான் ரொம்ப பெரிய கஷ்டமான வேலையாக இருந்தது ஆக்சுவலி. முடிச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி 3 கவரில் எடுத்து வச்சுட்டேன். தரை க்ளீன் பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு அதில் இருக்கிற எல்லா பொருளையும் ஒதுங்க வைக்கிறது தான் பெரிய தலைவலியாக இருக்கும். ஸோ அதது பொருளை அங்கங்கே வச்சுட்டாலே போதும். இப்போ இது வந்து பாப்பாவோட விளையாட்டு பொருள். இந்த கூடாரம் வந்து நான் அப்பப்போ போட்டுப்போம். ஸோ இப்போதைக்கு கொஞ்ச நாள் நல்லா விளையாடிட்டா, ஸோ போர் அடிச்சுட்டு ஸோ இதை வந்து கழட்டி நாங்கள் வைக்கிறோம். வச்சுட்டு திரும்ப வந்து மாட்டிக்க வேண்டியதாக கொஞ்ச நாள் கழிச்சு. அதுக்கப்புறம் கீழே தரையில் கிடக்கிற எல்லா பொருளையும் பாப்பாவோட விளையாட்டு பொருள்லாம் அது வைக்கிற இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம்
ஸோ ஓரளவுக்கு பண்ணேன். ஆனால் அதுக்குள்ளே வந்து பாப்பாவுக்கு பசிக்குது. ஸோ அவள் கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு அவளை தூங்க வச்சுட்டு தான் மீதி க்ளீனிங்ஸ்.
பாப்பாவை தூங்க வச்சுட்டு வேலையை கண்டினியூ பண்ணுறேன். பட் குழந்தைங்களுக்கு உள்ள ஒரு ஹேபிட் என்னென்னா பக்கத்தில் யாரும் இல்லைன்னா எந்திரிச்சு வந்துடுவா. ஸோ I think நான் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே அவள் வந்துடுவான்னு நினைக்கிறேன். இந்த ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸை வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இதையும் கிழிச்சு போட்டு எல்லாத்தையும் குப்பையில் எடுத்து போட்டேன். இந்த வாலில் ஃபுல்லாக என்னாச்சுன்னா பாப்பா வந்து க்ரையான்ஸ் வச்சு கீச்சு வச்சுருக்கா. எங்கள் வீடு ஃபுல்லாகவே க்ரையான்ஸ் இருக்கும். ஸோ இதை வந்து க்ளீன் பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இடமா நான் ஒவ்வொரு நாளும் க்ளீன் பண்ணி கொஞ்சம் க்ரையான்ஸ் வந்து இல்லாத வீடாக மாற்றிட்டு இருக்கேன். க்ரையான்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. நான் பண்ணதுலேயே இதுதான் எனக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. அடுத்து வந்து வீடை வந்து தொடச்சிட்டேன். வெட் வேக்யூம் வச்சு ஃபுல்லாக தொடச்சாச்சு.
நெக்ஸ்ட்டு இந்த பாத்வே தான் க்ளீன் பண்ண போகிறேன். இந்த பாத்வேல மோஸ்ட்லி இப்போ என்ன இருக்குன்னா பாப்பாவோட விளையாட்டு பொருள், அதுக்கப்புறம் சப்பல்ஸ் தான். ஏன்னா இந்த வீட்டுக்குள்ளே வந்தோடனே அப்படியே இதுலேயே கழட்டிட்டு உள்ளே போயிடுறது. ஏன்னா குட்டி பாப்பாவும் நானுமே தோளில் வச்சுருப்பேன். ஸோ வந்து நானும் லைட்டாக கழட்டிட்டு உள்ளே போயிடுவேன். பாப்பாவுக்கும் காலில் இருந்து அப்படியே கழட்டியில் கீழே வச்சுட்டு போயிடுவோம். ஸோ வந்து உள்ளே கபோர்டுக்குள்ளே எல்லாமே வெளியே இருக்குது. ஸோ அதை எடுத்து உள்ளே வச்சாச்சு. நெக்ஸ்ட் என்னென்னா இந்த ஸ்ட்ரோலரில் கீழே வந்து பொருட்கள் எப்போவுமே இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையும் நான் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். வீட்டுக்குள்ளே என்ட்ரான உடனே இந்த ஒரு கம்பி இருக்கும். இது எதுக்குன்னா நம்ம அதை பிடிச்சிட்டு சப்பல் போட்டுக்கிறதுக்கு. நாங்கள் வந்து அதில் கொடை, அதுக்கப்புறம் தள்ளி வைக்கிற கேப் இதெல்லாம் வந்து தொங்க போடுறது இடமா வச்சிட்ருக்கோம்.
இதுக்கப்புறம் இந்த இடத்த வந்து ஒதுங்க வச்சுட்டு பெருக்கிட்டு தொடச்சிட வேண்டியதுதான்.
இந்த ரூம்லேயும் அங்கங்கே க்ரையான்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. ஸோ அதை கொஞ்சம் தான், பாதி தான் க்ளீன் பண்ணேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணிட்டு மீதியை விட்டுட்டேன்.
இதெல்லாம் கீச்சு வச்சியா? நான் உட்காந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த டாய்லெட்டோடது க்ளீன் பண்ணியாச்சு. பட் அந்த பாத்ரூமோடதுல இன்னும் இருக்குது, நிறைய இருக்குது. ஸோ இது எனக்கு இப்போதைக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, நான் இன்னொரு நாள் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து நெக்ஸ்ட் டே அந்த கெட்டி வச்ச குப்பையெல்லாம் காலையில் 8 மணிக்குள்ளே உள்ளே போடணும், இல்லைன்னா மிஸ் ஆகிடும். ஸோ 8 மணிக்குள்ளே போடுறதுக்காக போய் போட்டாச்சு. Thank you. Subscribe for more videos.